அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு PVR food street அடுத்த பிரஜா ஹாஸ்பிட்டல் மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. 700 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ground floor car parking, one bedroom hall kitchen, first floor two bedroom hall kitchen, 2 years old. வாடிக்கையாளர்களே, மிக அருமையாக இருக்கின்றது. Proper CMDA approval, loan eligible, east facing இந்த வீடு. வாங்க, ஹாஸ்பிட்டல் மற்றும் இந்த சூப்பர் வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு PVR food street அடுத்த பிரஜா ஹாஸ்பிட்டல் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, F43 mini bus செல்கின்றது. வில்லிவாக்கம் டு அம்பத்தூர் புதூர் செல்லும் இந்த மினி பஸ். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து walkable distance just 100 metre, just 100 metre தொலைவில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக அருகில் தனி வீடு விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை. இந்த வீடு 700 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு. East facing, 2 years old, car parking, car parking, ground floor portion.
வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் 1 பெட்ரூம் ஹால் கிச்சன் ஹாலில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கிச்சன் பெரிதாக இருக்கின்றது. ஈஸ்ட் ஃபேஸிங் கிச்சன், மெயின் பில்டிங்கும் ஈஸ்ட் ஃபேஸிங். வாஷ் பேஷன் வெளிச்சத்திற்காக ஸ்பேஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. வாஷிங் மிஷினும் இங்கே வைத்துக் கொள்ளலாம். ஹால் மிக நன்றாக இருக்கின்றது. Main door full teak wood. Common bathroom, western toilet, tiles மிக நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. PVC door. Bedroom, ground ஃப்ளோரில் உள்ள பெட்ரூம். வெளிச்சத்திற்காக ஜன்னல் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பெட்ரூம் பெரிதாக இருக்கின்றது. வித் அட்டாச் பாத்ரூம் உள்ளது. பாத்ரூம் மிக பெரிதாக இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் மிக அருமையான இந்த portion 1 bedroom hall kitchen ஒரு போர்ஷன் மிக நன்றாக உள்ளது. இங்கு பார்க்கிங்கில் ஒரு பாத்ரூம் உள்ளது. காமன் பாத்ரூம் பார்க்கிங்கிலும் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். இது ப்ராப்பர் CMDA approval வீடு. பேங்க் லோனில் உள்ளது. பேங்க் லோன் அப்படின்னு டேக் ஓவர் பண்ணிக்கலாம். இந்த பில்டிங்கில் CCTV கேமராவும் பொருத்தப்பட்டுள்ளது. வராண்டா, இந்த portion 2 bedroom hall kitchen. இந்த போர்ஷன் ஹால் பெரிய hall. Hall kitchen east facing, ground ஃப்ளோரில் உள்ள அதே மாதிரி. First bedroom, second bedroom. வாடிக்கையாளர்களே, பெயிண்ட் புதிதாக வீடு முழுவதும் அடிக்கப்பட்டுள்ளது. வாங்கக்கூடியவர்கள் உடனடியாக குடியேறலாம். அட்டாச் பாத்ரூம், இங்கு ஓடிஎஸ் உள்ளது மற்றும் காமன் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் 1 பெட்ரூம் ஹால் கிச்சன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். இந்த தனி வீடு. வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோட்டிற்கு மிக அருகில் இந்த தனி வீடு. அதுவும் 2 வருஷம் மட்டுமே ஓல்டு, 2 இயர்ஸ் ஓல்டு இந்த பில்டிங். டெரஸ் பார்க்கலாம்.
வாடிக்கையாளர்களே, 2 டேங்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது. துணி காய்வதற்கு கம்பிகள்லாம் ஃபிட்டிங் செய்யப்பட்டுள்ளது. மற்றும் 2 OTS, இன்னும் இந்த இடத்தில் பெரிய OTS கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் இந்த இடத்திலும் பெரிய OTS கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, விலை கால் பண்ணுங்கள் சொல்கின்றோம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் உங்களுடைய வீடு இடம் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES.